வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்துன்னு இருக்குங்க. இந்த ஆபத்து யார் மூலியமா தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவர் ஜோசியர் இருக்காருல்ல, அவரு வந்து திடீர்னு ஜானகிக்கு போன் பண்றாங்க. ஜானகி, இலக்கியா எங்க போயிட்டா? இலக்கியா அன்னைக்கு உயிர் போற ஆபத்து இருக்கு, அதுவும் நெருப்பாலதான் உயிருக்கு ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சாமி சொல்றீங்க? ஆமாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு தண்ணி ஒண்ணு நிலம் மண்ணுன்னு நெருப்பு, இதுல வந்து காற்று, இதுல வந்து நெருப்பால அவனுக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் அப்படியே அவனுக்கு ஒரு பக்கம் பயமா இருக்கு. என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னு சொன்ன உடனே அவளை எங்கேயும் எங்கேயும் போக விடாத, கரெக்டா அவளை பத்திரமா பாத்துக்கோ, எல்லாம் நல்லபடியா தானே போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இன்னைக்கு வந்து அவங்க வந்து புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, அதுக்கு முதல் படிக்கட்டு எடுத்து வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ வந்து பூஜை பண்ணுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க, ஒருவேளை அந்த பூஜையில எதனா வச்சுட்டு இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்றாங்க. ஆமா, எதுக்கு நீ போயிட்டு பாரு, இலக்கியா கூடவே இரு, இலக்கியா உயிருக்கு ஆபத்து இருக்கு, நீயும் கௌதமா அவ கூட இருக்கிற வரை எந்த ஆபத்தும் அவளை நெருங்காது, ஆனா நீங்க ரெண்டு பேரும் அவளை விட்டு விலகி போனீங்கன்னா அடுத்த செகண்டே அவளுக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதை என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஒரு பக்கம் பக்கு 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 திக்கு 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 திக்குன்னு இருக்கு. கடவுளே ஏதோ ஒண்ணு பண்ணி முடிச்சிருந்தா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே வந்து ரவுடிங்களுக்கு போன் பண்றாங்க. போன் பண்ணி இந்த மாதிரி இந்த டைம்ல கரெக்டா அங்க வந்து பூஜை நடத்துவாங்க, பூஜை நடத்துறதுக்கு முன்னாடி நீ அதுல என்ன வைப்பியோ ஏது வைப்பியோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, யாருன்னா ஒரு உயிர் பலி ஆகணும், அந்த பூஜை இதோட நிக்கணும், இவன் பிசினஸ்ன்ற பேர்லயே வரக்கூடாது, இதுக்கு மேல அவன் வாழ்க்கையில பிசினஸ்னே ஒண்ணு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டதான் அந்த ரவுடி வந்து ஓகே பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு காசு எவ்வளவுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே பத்து லட்சம், அதை கரெக்டா முடிக்கிறவனுக்கு பதினஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போட்டி போட்டு நான் நீ நீ நான் நீ நான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டு ஒரு பக்கம் இலக்கியாவும் கௌதமே போட்டு தள்ளுறதுக்கு ரெடி ஆகுறாங்க. ஆனா யாராலையும் அங்க போயிட்டு ஒரு மயிரை கூட புடுங்க முடியாது, நம்மளுக்கு மட்டும் தானே தெரியும். ஏன்னா அவங்க யாரு என்ன எவரா லொட்டு லொசுக்கு எல்லாமே நம்மளுக்கு தெரியும். அதனால பிரச்சனையே இல்லைங்க, எல்லாரையும் தாறுமாறா ஒரு பக்கம் அடிச்சு தூக்கிட்டு போயினே இருக்கலாம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயினே இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துல போறாங்கல்ல, அங்க வந்து கரெக்டா சிசிடிவி கேமரா இருக்கு. அதை வந்து நம்ம கார்த்தி ஆல்ரெடி செக் பண்ணிடுறாரு. கரெக்டா வந்து யார் யார் வராங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நாலஞ்சு பேர் வர்றது, எஸ் எஸ் நின்னுக்கிறது எல்லாத்தையும் கவனிக்கிறாரு. ஓஹோ, இதுல ஏதோ ஒரு தப்பு இருக்கே, நம்ம அண்ணனுக்கு அன்னைக்கு ஏதோ ஒரு தப்பு நடக்க போது, நம்ம உஷாரா இருக்கணும். கரெக்டா அஞ்சலி வேற போன் பேசினதால அவளுக்கு தெரியாத மாதிரி வந்ததுக்கு காரணமே அவளை கேட்காம வந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் தான். கரெக்டா இப்ப அவளை போய் கேட்டோம்னா அவ உஷாராயிருவாங்க. அதே அவளுக்கே நம்ம பண்ற பிளான் தெரியலன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம கரெக்டா அதை தடுத்து நிறுத்திடலாமே, அதுக்கப்புறம் போயிட்டு அவளை வச்சு சும்மா ஊமை கொத்து கொத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்காரு. இதுக்கப்புறம் தான் என்னென்ன பண்ண போறாரு ஏது ஏது பண்ண போறாருன்னு சொல்லிட்டு தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல, பூஜையில வந்து உட்கார்றாரு, இலக்கியம் உட்கார்றாங்க. மந்திரம் ஒரு பக்கம் ஓதினு இருக்காங்க, ஒரு பக்கம் நெருப்பை பத்தாக்கலாம்னு சொல்லிட்டு அந்த குண்டத்துல நெருப்பை தூக்கி போட கற்பூரத்தை உடனே நம்ம கார்த்தி வந்து அந்த இடத்த விட்டு தள்ளி விடுறாரு. ஏண்டா உனக்கு வந்து இங்க எங்களெல்லாம் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி துக்கப்படுத்தி தூரப்படுத்தி பார்க்கலாம் தூக்கமே வராதடா, எதுக்குடா அந்த மாதிரி எங்களை அசிங்கப்படுத்துறதுக்குன்னு அலையிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே என்ன மன்னிச்சிருங்கன்னா உங்களை வேணுமனே கஷ்டப்படுத்தி நான் வரல, இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஆபத்து இருக்கு, அதை நான் சொல்லி புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், ஆனா நீங்க சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்க, அதுக்கு மேல என்ன பண்ண முடியும், இதுதான் எனக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது, ஐயோ திடீர்னு டமால் டுமில்னு வெடிக்குது ஒரு பக்கம் அந்த தீபம். அடடடடா, நம்ம தம்பி வரலன்னா நம்ம சோழி ஒரு ஏரியா போயிட்டுக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் பயத்துல ஒரு பக்கம் திக்கு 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 திக்குன்னு ஒரு பக்கம் மூச்சு விடுறாங்க. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த அடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.